முதலமைச்சரோட பதிலுரையில சொல்லும்போது தமிழ்நாடு அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகள்லாம் சொன்னா பட்டியலிட்டா அது சொல்றதுக்கு நேரம் போதாதுன்னு சொல்றாரு.
நேரம் போதாது, ஏன்னா இருபது நிமிஷத்துல முடிச்சுட்டார்ல, அப்புறம் நேரம் எப்படி போகுது?
இது அந்த பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும்போது
நான் வந்து இத்தனை இத்தனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படிதான் நான் இதை பேசிட்டு இருக்கிறேன். இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்துருக்கிறாங்க? இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கின்ற பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார். இதே முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க, அமைச்சர்லாம் குறிப்பிட்டாங்க. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்துல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள்? உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகை ஊடகங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றிருக்கிறாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி மடிக்கணி கொடுத்தோம். சும்மா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம். அதுக்கு மட்டும் சுமார் ஏழாயிரம் கோடி கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் அவருடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க. அதை விட உயர்த்தி வழங்கணும்னு சொன்னாங்க. நாங்க கொண்டு வந்த திட்டத்தை இப்ப ரத்து பண்ணிட்டோம். அம்மா மெடிக்கல் இன்னைக்கு ரத்து பண்ணிட்டாங்க. அதோட ரெண்டாயிரத்தி பதினாறுல விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க, அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க. அதே மாதிரி நிறைய கல்லூரிகளை திறந்தோம், நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம். இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளமுள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்து கொடுத்தோம். அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும். நஞ்சை புகழூர் தடுப்பணை, ஆதனூர் குமாரமங்கலத்தில் தடுப்பணை, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில், குடிமராமத்து திட்டத்தில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி. இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். ஒரு திட்டமாவது இந்த ஆட்சி வந்து நிறைவேற்றிருக்காங்களா? ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு நான் கூட அம்மாவோட இருக்கட்டும், அம்மா அரசு இருக்கட்டும், நான் முதலமைச்சர் இருக்கட்டும், மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும். இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டிய சரித்திரம் கிடையாது. அந்த வரலாற்றையும் அதிமுக அரசு தான் படைச்சது. அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன். நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்குது. அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க, அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு, மத்திய அரசிடமிருந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரம் எல்லாம் பதிலுரை தெரிவிக்கணும்னு சொன்னேன். அதையும் தெரிவிக்கல.
இல்ல, அதை பத்தி கேட்கும் போது சேர்ந்து
இல்ல, எதிர்கட்சியும்
அதுதான் நான்
கேட்போம், சேர்ந்து கேட்போன்றாரு.
எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவரும் எங்களோட இணைந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி.
அதுக்கு தாங்க நான் விளக்கம் கேட்கறது. விளக்கம் சொன்னா தானே ஆகும். எழுபது சதவீதம் மாநில அரசு கடனா பெறும், மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்து அடிப்படையில் கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தை கொடுக்கலையே.
சார், இப்ப நீட்
நீங்க அறுபத்தி மூணாயிரம் கோடினா அதுல எவ்வளவு கடன் வாங்கி இருக்குது, எவ்வளவு மாநில அரசு போட்டுருக்குது, நீ எவ்வளவு வரும்னு சொன்னா தானே நாம மீறி அதை பேச முடியும். எதுவுமே பத்தாம் இருந்தா எப்படி மக்களுக்கு தெரியும்? ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாறி. இன்றைக்கு எதிர்கட்சி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அப்பொழுது ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட முடியும். ஆக இன்றைக்கு மக்கள் ஆளுங்கட்சியை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆக எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டிக்காட்டுவது என்னுடைய கடமை. அதற்குரிய பதில் கிடைக்கணும்ல, பதிலே இல்லையே.
சார், இப்ப இந்த நீட் விவகாரத்துல
உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரு, உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரு மத்திய அரசு இருந்து நிதி கொடுக்கறது உங்களுக்கு.
ஆமா, நாங்க சொல்லிதான் இருக்கிறோம். அதுக்கு கவர்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறீங்க?
சார் இந்த நீட் விவகாரத்துல
எது கவர்மெண்ட் இருக்கிறீங்க? யார்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்தது? உங்களுக்கு தானே கவர்மெண்ட் கொடுத்தாங்க, நீங்க தானே அதை செய்யணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது காவிரி நதி பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் தீர்க்க முடியாத பிரச்சனையை மாண்பு நீதி புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற போது சட்ட போராட்டம் நடத்தினாங்க. உச்சநீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை நாங்கள் பெற்றோம். தீர்ப்பு பெற்ற பிறகு அதை நடைமுறைப்படுத்த காலதாமதமாச்சு மத்திய அரசாங்கம். கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்திவைத்த வரலாறு படைத்த கட்சி அதிமுக கட்சி. நீங்க ஏதாவது ஒன்னதா செஞ்சீங்களா? உங்களுக்கு நிதி வரல, உடனே எங்க கேட்கணும்? கேட்கிற இடத்துல கேட்டாதாங்க நிதி வரும். எங்கிட்டே நாடாளுமன்றம் இல்லையே, ஒருத்தர் இருந்தார், அவரும் போயிட்டாரு. ஆக கேட்க வேண்டிய இடத்துல கேட்டா தானே நிதி கிடைக்கும். உங்களுக்கு எத்தனை இருக்காங்க? கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதுல முப்பத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி நாற்பது. நீங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி வேற வச்சுட்டீங்க, கூட்டணி கட்சிகளாம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல, ஏன் கேட்க மறுக்கிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க எப்படி போராடணும்? போராடுங்கிறது தானே விடிவு காலம் பிறந்தது. அதே போல நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீ என்ன குரல் கொடுத்து எத்தனை பேர் நாடாளுமன்றம் தள்ளி வச்சிருக்கோம், எதுவுமே செய்யலையே. சும்மா வாயில தானே பேசுறீங்க.
சார், பொதுவாக தென்
சார் இப்ப
அப்புறம் நேற்று ஒரே நிமிஷம், நேற்று தினம் இன்றைக்கு காலையில் ஒரு பத்திரிகையில பார்த்தோம், திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னாச்சு அப்படி தினமலர்ல ஒரு பத்திரிகை போட்டுருக்காங்க.
மாநிலங்களுக்கே நிதி ஒதுக்க மாட்டாங்க குற்றச்சாட்டு இருக்கு.
அப்படி தோல் மேல கையை போட்டு போற மாதிரி. ஏங்க உங்களுக்கு பத்திரிகை வைக்கிறதுக்கு நாங்க தான் கிடைச்சுமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. தயவு செய்து அருள்கூர்ந்து பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு தர்ம நீதியாக பத்திரிகை வெளியிட வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சியை துவக்கிறதே திமுக ஒரு தீய சக்தி அந்த கட்சியை துவக்கி இருக்கிறோம். அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான், மற்ற எந்த கட்சியும் கிடையாது. அந்த அடிப்படையில் நாங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகை வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு திமுக எப்படி முரசொலியோ அது மாதிரி பாரதிய ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசொலி மாதிரி காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது.
சொல்லுங்கம்மா. ஆமாமா, நான் கூப்பிடுறேன். பிரஸ் மீட்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன்
இதையெல்லாம் தயவு செய்து எண்ணி பார்த்து போட வேண்டும். நடுநிலையோடு நீங்கள் பத்திரிகைகளை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார்? இப்ப தேர்தல் தேர்தல் பத்திரங்களை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இது அதிமுக எப்படி பாக்குது? அது அந்த தீர்ப்பை
எங்களுக்கு அந்த மாதிரி படமே வரலையே, வந்தா தானே எங்களுக்கு தெரியும்.
இல்ல பொதுவா இல்ல தேசிய அளவுல
கொண்டு வந்த திட்டம் சார்
அதாவது எங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பு இல்லப்பா. வாய்ப்பு இருந்தா எங்களுக்கு அதை பத்தி தெரியும், பத்திரத்தை பத்தி எல்லாம் தெரியும். எங்களுக்கு தெரியல. இப்பதான் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதான் எங்க ஆளுங்க சொன்னாங்க வரும்போது. அந்த முழு விவரம் கிடைச்ச பிறகு நான் தகவலை சொல்றேன்.
தேசிய அளவுல பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து நானூத்தி இருபது கோடி நானூத்தி
ஏன் இங்க இருக்கிற திமுக வாங்கலையா? வாங்காத கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான். புரியுதுங்களா?
சார் பண்ணி
அதாவது நாங்க சொல்றது, நீங்க பாரதிய ஜனதா திமுக வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, பயந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
நானூத்தி முப்பது கோடி ரூபாய் வந்துட்டு.
அது வாங்கியிருக்காங்களா? அவையெல்லாம் பதில் சொல்லட்டும், அப்பதானே வழியில் வரும். இப்படி தடுத்தா தான் எங்களை போல இருக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பணம் இது கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாம இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நிதி திரட்டி எங்களை போல இருக்கிற கட்சி ஒடுக்குறாங்க, நெசுக்கிறாங்க.
தீர்ப்பு வரவேற்கிறது அதிமுக.
நிச்சயமா வரவேற்கிறோம்.
சார், நேற்று நேற்று உங்க ஸ்பீச்ல அந்த மேகதாது அணை விவகாரம் சம்பந்தமா ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தீங்க.
ம் அதுவும் சொன்னேன், இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே கண்டுக்கல. நல்லா சிந்திச்சு பாருங்க. காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர்முறை கொடுத்து ரெண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பணி செய்யாம அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பணி, அதாவது நீர் முறைப்படுத்தும் குழுன்னா அங்க எவ்வளவு தண்ணி வருது, எவ்வளவு டேம் இருக்குது என்னன்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு பரிந்துரை. ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்பந்தப்பட்ட மாநிலத்துல எவ்வளவு தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க. அதுதான் அதனுடைய வேலை. நாங்க இருக்கும்போது என்னாச்சு, இதே மாதிரி கொண்டு வந்தாங்க, கர்நாடக அரசு கொண்டு வந்தாங்க. நாங்க கடுமையா எதிர்த்தோம், அதை நிராகரிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மத்திய நீர்வள ஆணையம் நினைக்கிறேன், அவர் மீது நாங்க உச்சநீதிமன்றம் மான நஷ்ட வழக்கே போட்டோம். இன்றைக்கு என்ன ஆச்சு? இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி சொல்லின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்க வந்து என்ன பேசுறான்னு எங்களுக்கு தெரியாது. பத்திரிகை ஊடகத்திலும் பாக்குறதானே, அமைச்சர் சொல்றதானே எங்களுக்கு தெரியும். நாங்க எதிர்கட்சி. அதனால அதுல வந்து இன்னைக்கு central commission, central central water கமிஷனுக்கு இன்னைக்கு அதுக்கு வந்து சிபாரிசு செஞ்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்ப ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டா என்ன ஆகுறது? அதுதான் நான் இதெல்லாம் பேசுறேன். ஏன் இவ்வளவு மெத்தனகரமா இருக்கிறாங்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி உச்சநீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பை நாங்க பெற்று தந்ததை அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறாங்க. உச்சநீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு கொடுத்திருக்குது. ஆணையத்துக்கு என்ன பவர், இதுக்கு என்ன பவர்னு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கப்படும். அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போகின்ற பொழுது நீங்க வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க? நிராகரிக்க வேணும்ல. அதான் நேற்று பேசணும்.
பாஜகவோட கூட்டணியில் இருந்த காலகட்டத்தில் முக்கியமான பிரச்சனைகளுக்கு எதுக்குமே வாய் திறக்காத வந்து வாய் திறந்து பேச தொடங்கி இருக்கிறார். அதை வந்து வரவேற்கத்தக்கது முதலமைச்சர் சொன்ன கருத்தை நீங்க.
பரவாயில்ல, இப்ப நான் எதுக்குறேன்னு சொல்லிட்டார்ல. இது வரைக்கும் அடிமை கிடுமைன்னு பேசின முதலமைச்சர்கிட்ட அவர் வாயிலிருந்து வந்துட்டு இல்ல பதிலு, எதுக்குறான்னு வாயில் வந்துட்டு இல்ல, ஒத்துக்கிட்டீங்களா? எதுக்குறான்னு சொல்லிட்டார்ல, நீங்க தான் சொன்னீங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமா இருந்தால் ஆதரிப்போம், பாதகமா இருந்தால் எதிர்ப்போம். அது ஆளுகின்ற கூட்டணியா இருந்தாலும் சரி, இல்லது கூட்டணி இல்லாமல் வெளியில இருந்தாலும் எங்களுக்கு எஜமானர்கள் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறார். இங்கு இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அதற்காக தான் நான் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இவர்களைப் போல பதவிக்கு அதிகாரத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் வந்து அடிமையாக இருந்தது கிடையாது. மக்கள் சேவை செய்வதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம். அதுதான் எங்களுடைய தலைவர்கள் வகுத்து தந்த பாதை. அதன் வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
தேர்தலுக்கு நெருங்கிட்டோம். அதிமுக எந்த வகையில இந்த மக்களவை தேர்தலை எதிர்கொள்ளும்?
அதான் இப்ப நாங்களாம் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம்ல, பூத் கமிட்டி அமைச்சிருக்கிறோம், இன்னும் மற்ற வேலையில செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆகவே கூட்டணி என்பது தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் வரும். தேர்தல் நெருங்குறதுன்னா தேர்தல் எப்படின்னு தெரியல, ஒரு மாசம் ஆகுங்கிறாங்களே அறிவிக்கிறதுக்கு. தேர்தல் வருகின்ற பொழுது நிச்சயமாக கூட்டணி ஏற்படும். அப்பொழுதெல்லாம் உங்களை அழைத்து நாங்கள் முழுமையாக தெரிவிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.